Kelvi Neram நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் வரவேற்கின்றேன். நமது நாடு மேம்படாததற்கு காரணம் காங்கிரஸா? அமித்ஷா அவர்களினுடைய குற்றச்சாட்டு தொடர்பாக பேசிட்டு இருக்கோம். முதல் சுற்றுல நம்ம திபெத் சார்ந்து பேசினோம். நான் அதை கடந்து போகணும், ஆனால் அதை அப்படியே விட்டுட்டும் போக முடியாது. அந்த இடம் ஒரு ஒரு சின்ன பிரச்சனையாக தான் இருக்கு. நான் அது தொடர்பாக இன்னொரு தளத்தில் விவாதிக்க விரும்புகிறேன்.
அது சைனாவுக்கு தான் பிரச்சனைங்க, நமக்கு பிரச்சனை இல்லை.
நான் ஜோதிமணி அவர்கள்ட்ட நான் வரேன். நான் ஜோதிமணி, நான் இந்த வளர்ச்சி சார்ந்த விவாதத்தில் எல்லாமே வருது, எல்லா ஆஸ்பெக்ட்லையும் வெளி விவகாரத்துறை சார்ந்து நம்ம மற்ற நாடுகளை எப்படி அணுகிறோம் அப்படின்றதுல நேரு அவர்களினுடைய வெளி விவகார கொள்கை என்பது இந்தியாவுக்கு இன்னைக்கும் ஒரு பெரிய தலைவலியை தந்துவிட்டது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து முன்வைக்கப்படுகிறது. அது காஷ்மீர் இஷ்யூவா இருக்கலாம், பல பிரச்சனைகள்ல சொல்றாங்கல்ல, அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லலாம்?
நான் ஒரு சின்ன இது கோட் பண்றேன். நம்ம எல்லாமே இப்போ அமெரிக்கன் எலெக்ஷனை தீவிரமா கண்காணிச்சிட்டு இருக்கோம்.
ம்
அது டெமோக்ராட்டிக் கன்வென்ஷன்ல வந்து ஒரு மிகப்பெரிய விவாதங்கள் நடந்தது.
ம்
அதுல வந்து ட்ரம்ப் வைக்கிற ஹிலாரி மீது வைக்கிற குற்றச்சாட்டுக்கு வந்து அவங்க சொல்ற பதில் தான் இதுக்கும். ஹிலாரி வந்து கிட்டத்தட்ட அவங்க வாழ்க்கை முழுவதுமே வந்து ஏராளமான நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்காங்க, சும்மா உட்காந்துக்கிட்டு இல்லை.
ம்
அப்ப சில நல்ல விஷயங்கள் தெரியறப்ப அவங்க விமர்சனத்துக்குள்ளாகிறது வந்து ரொம்ப இயல்பானதான். சும்மா வந்து சுதந்திர போராட்டத்துக்கு துரோகம் பண்ணிட்டு அறுபது ஆண்டு காலமா மக்கள் இந்திய மக்களால் விரட்டப்பட்டு எந்த
இல்ல இல்ல இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
ம்
ஆட்சியுமே இல்லாததுனால வந்து சொல்லுங்க, சுதந்திர போராட்டத்துல ஆர் எஸ் எஸ் ஓட ரோல் என்ன நீங்க சொல்லுங்க.
ஏன்னா இவங்க இந்த நாட்டுக்கு செஞ்ச துரோகத்தை விட வேற யாருமே செஞ்சதில்லை. நேரு துரோகம் பண்ணலையா?
என்னோட முழு டைமே எடுத்துங்க.
நேரு இந்திரா காந்தி துரோகம் பண்ணலையா?
இல்ல ஒரே ஒரு நிமிஷம்,
இல்ல
ராஜீவ் காந்தி துரோகம் இல்ல.
இல்ல அப்படியெல்லாம்
நான் சார்
நான் அப்படிதான் பேச முடியும்.
சொல்லாத. சுதந்திர போராட்டத்துக்கு
இல்ல
இவங்க எப்படி சொல்லலாம் துரோகம் பண்ணாங்க?
நீங்க நான் ஒரே ஒரே
என்ன இவங்க என்ன துரோகம் பண்ணிட்டாங்க?
இல்ல
நான் என்ன சொல்றேன்னா, இல்ல ஒரு நிமிஷம், என்னுடைய முழு நேரத்தையும் நான் நாராயண் சாரு கொடுத்துட்றேன்.
அப்படிலாம் பேச அலோவ் பண்ண முடியாது. என்ன அவங்க கேள்வி கேட்கறாங்க?
இல்ல
சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்ட ஒரே ஒரு தலைவர் அவரோட சொல்ல சொல்லுங்க.
எப்படி பேசுறாங்க அவங்க? எப்படி பேசுறாங்க அவங்க? ஏன் ஜோதிமணி போய் சுதந்திர போராட்டத்தில் போய் பாடுபட்டாங்களாமா?
நான் என்னுடைய முழு நேரத்தையுமே நான் கொடுத்துட்றேன்.
ஜோதிமணி சுதந்திர போராட்டத்தில் போய் பாடுபட்டாங்களா?
இல்ல நம்ம இப்படி நம்ம இப்படி கொண்டு போயிட வேண்டாம்.
என்னங்க பேசுறீங்க? என்ன இது
நான் இல்ல
இல்ல இல்ல நான் நான் அவர் கேட்கறதால சொல்றேன்.
தவறான விஷயம்.
இல்லைங்க
என்ன சுதந்திர
இல்ல இல்ல
இருங்க,
போராட்ட தியாகம் பத்தி சொல்ல?
ஒரே ஒரு பேர், ஒரே
ஒரே ஒரு விஷயம் ஜோதிமணி
ஏன் எங்களுடைய எங்களுடைய
ஒரு சுதந்திர போராட்ட தியாகி பேரை
சார் ப்ளீஸ் சார்
டாக்டர் ஹெட்கேவார் கூட
ஆர் எஸ் எஸ்ல இருந்து சொல்ல சொல்லுங்க.
சார் நான் ஒரே ஒரு விஷயம்,
பல முறை சிறைக்கு சென்று
எங்க
ரெண்டு ரெண்டு சிறப்பு
வந்திருக்கிறார்.
சாவர்கர் வந்து சிறையில
என்னங்க பேசுறாங்க?
விருந்தினர்களும் காத்துட்டு இருக்கிறாங்க.
மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு
ஜோதிமணி
சாவர்கருக்கும் பிஜேபிக்கும் அவங்களுக்கு அரசியல் தெரியல, வரலாறு தெரியல.
வெளியில வந்தவர். நீங்க அதாவது ஏன் ஒரு நிமிஷம் இல்ல இல்ல
சாவர்கருக்கும் பிஜேபிக்கு என்ன சம்பந்தம் கேளுங்க.
இல்லைங்க, ஒரே ஜோதிமணி ஜோதிமணி
என்ன அவங்க சாவர்கர் பத்தி பேசுறாங்க?
அடால ஆர் எஸ் எஸ் ஆபீஸ்ல போய் தான் உங்க புதிய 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 கல்விக் கொள்கையை வந்து நீங்க உருவாக்குறீங்க.
ஏங்க நீங்க இப்ப நீங்க நீங்க பேசுறது பிஜேபி பத்தி, நீங்க பேசுறது பிஜேபி பத்தி.
ஆர் எஸ் எஸ் ஆர் எஸ் எஸ் காரன் அப்படின்னு உங்க பிரைம் மினிஸ்டர் வந்து மார்தட்டி சொல்றாரு.
நாங்க எப்பயும் வந்து கொத்தரச்சி மாதிரி ஆளை கூட்டணும் வந்து பிரதமர் இடத்துல விட்டதே கிடையாது.
இல்ல
துரோகம் பண்ணல நாட்டுக்கு.
சுதந்திர போராட்டத்திற்கு துரோகம் செய்த காரணத்தினால்தான் இன்னைக்கு நீங்க
கொத்தரச்சி கொண்டு வந்து ஒரு அயல் நாட்டினர் கொண்டு வந்து
இல்ல சார்,
பெரிய போலி நேஷனலிசம் பேச வேண்டி
பெட்ரூம் வரைக்கும் கொண்டு வந்து விட்டது யாரு?
நான் நான்
இருக்கு.
துரோகம் பண்ணது நாட்டுக்கு யாரு?
இல்ல நம்ம ரெண்டு நீங்க இல்ல இல்ல இல்ல
துரோகம் பண்ணா பேசக்கூடாது,
இல்ல
ரெண்டு பேர்
நியாயமா பேசணும்.
நான் சொல்லிட்டேன், முழு டைமே அவரு கொடுத்துறேன்.
நான் இரண்டு
அன்பார்லிமெண்ட்ரியா பேசுறத அலோவ் பண்ண முடியாது.
ஒரே ஒரு சுதந்திர போராட்டத்துல அவங்க பங்கேற்ற
It's no wrong, it is
இரண்டு இரண்டு
ஒரே ஒரு நிகழ்ச்சி சொல்ல சொல்லுங்க.
wrong. எவ்வளவு அதான் அவங்க கேட்கறாங்க, நான் அலோவ் பண்ண சொல்லணும்.
இல்ல சார் சார் ஒரே ஒரு விஷயம் சார், ஒரே ஒரு விஷயம்
இல்ல
எங்களுடைய
சார், நான்
முழு டைம் அவருக்கு
நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் சொல்றேன்.
தயவு செய்து ஒரு இருங்க இரு நான் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கிறேன். நீங்க அதுக்கு அவங்க அந்த நேருவினுடைய பார்வை, அயல் விவகாரத்துறை சார்ந்த பார்வை, இன்னைக்கும் காஷ்மீர் தலைவலியாக இருப்பதற்கு நேரு ஒரு காரணம்ன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அது வளர்ச்சி சார்ந்த வாதத்திலே நான் அதை பார்க்கிறேன். அதுக்கு என்ன பதில் உங்கள்கிட்ட இருக்கு?
இல்ல இல்ல ஒரு விஷயம்னா நீங்க ஒரு ஒரு நேரு நேருவோட நீங்க செவன்டீன் இயர்ஸ் ஸ்ட்ரெச்சை பாருங்க.
ம்
உலகிலேயே வந்து பாப்புலரான ஒரு பிரைம் மினிஸ்டர், அவருடைய வெளிவிவகார கொள்கை, அணிசேரா நாடுகளுடைய வெளிவிவகார கொள்கை தான் இந்தியாங்கிற அன்னைக்கு வந்து சுதந்திர போராட்டமா இருந்து முன்னூறு ஆண்டுகள் அடிமைப்பட்டு கிடந்த ஒரு தேசத்தை உலக அளவில் அன்னைக்கு நம்மளை லிஃப்ட் பண்ணது நம்ம பொருளாதார கொள்கை கிடையாது.
ம்
உலக அளவில் நமக்கு மிகப்பெரிய மரியாதை கொண்டு வந்து அன்னைக்கு பொருளாதார கொள்கை கிடையாது. நம்மளோட பொருளாதாரம் இல்லாத ஒரு முந்நூறு ஆண்டு காலம் சுரண்டப்பட்ட தேசம் நம்ம. அன்னைக்கு வந்து இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையை கொண்டு வந்து நேருடைய வெளியுறவு கொள்கை தான். இன்னைக்கு வந்து இந்தியாங்கிற ஒரு அரசாங்கம், அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, பார்க்கப்படு உலக அரங்கில் மிகப்பெரிய மரியாதையோடு பார்க்கப்படுகிறது, மிகப்பெரிய ஒரு நல்ல சமூகமாக பார்க்கப்படுகிறதுனா அதுக்கு நேருடைய வெளியுறவு கொள்கை. நேரு பண்ண தப்பு என்னன்னு இவங்க சொல்றாங்கன்னு எனக்கு என்னன்னா, இந்தியாவெங்க அவர் ஒரு டேம் கட்டினாரு. முதல் நீங்க அவருடைய இது வந்து இந்தியாவெங்கும் டெக்னாலஜி கொண்டாந்தாரு, விஞ்ஞானம், சயின்ஸு, ஆர்ட்ஸ், அந்த மாதிரி அவர் கை வைக்காத துறையே இல்லை. இன்னைக்கு அதுல எல்லாம் ஆர்எஸ்எஸ் காரங்களை நிரப்புற வேலையை தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இத்தனை நாளா
ஸோ நேருடைய
ஏ
காங்கிரஸ் நிரப்பிட்டு இருந்தாங்க.
வளர்ச்சி என்பது ஒரு ஹோலிஸ்ட்.
என்னங்க இது?
ஏ
அனில் கடோட்கர் காங்கிரஸ்காரரா?
இதெல்லாம் பேச்சா? இதெல்லாம் இதெல்லாம் பேச்சா?
உங்களுடைய அரசாங்கத்தோட நிக்க முடியாம
இதெல்லாம்
இல்ல
ஒரு மிகப்பெரிய நாட்டின்
இத்தனை நாளா காங்கிரஸ்காரங்களை
இல்லைங்க,
விஞ்ஞானி ரிசைன் பண்ணிட்டு
வச்சுக்கிட்டு அதுதான் சொன்னான்.
இருங்க இருங்க, நான் நான்
போனாரு.
சில
அடுத்தது
எழுபது வருஷமா
பேர்
போல வந்துடுறேன்.
காங்கிரஸ்காரங்க இருந்தாங்க.
பேசுறதுக்கு நீங்க இடம் கொடுக்கணும்.
அப்புறமா
ஒரே ஒரு விஷயம்,
இல்ல
அதாவது இவங்க ரெண்டு பேரும் சண்டை
ஒரே ஒரு விஷயம் நான் வந்துடுறேன்.
இல்ல ஒரே
இல்ல
ஆமா, இல்ல
போடுறது மட்டும் இந்த விவாதமா இருக்கக்கூடாது.
இருங்க திரு கண்ணன், திரு
இல்ல இல்ல கண்ணா, நான் சண்டை
இல்ல
கண்ணன், நான் அதை
போட
அறுபது ஆண்டு
நாடுறேன். ஒரே
மாட்டேன், எனக்கு தெரியும்.
காலம், இல்ல ஒரு நிமிஷம் விஜய், அறுபது ஆண்டு காலம் வளர்ச்சி அப்படிங்கிறது மக்கள் வளர்ச்சியை பார்க்காம ஒரு
ஒரு விஷயம் திரு கண்ணன், ஒரே ஒரு விஷயம் வந்துடுறேன்.
சும்மா ஆர்எஸ்எஸ்
திரு
ஆர்எஸ்எஸ் மாதிரி
ஆர்எஸ்எஸ்
சரி திரு கண்ணன்,
பின்வாசல் வழியா வந்து
என்ன அர்த்தம்? இவங்க
சரி
காங்கிரஸ்
இத்தாலியை கொண்டாந்து இங்க வைக்கலாம், நாங்க
சரி இல்ல
நாட்டை ஆளல.
ஆர்எஸ்எஸ் கொண்டா
திரு கண்ணன்,
இல்ல ஒரு நிமிஷம், இல்ல இல்ல
தப்பு என்ன இருக்குது?
ஒரே ஒரு விஷயம் வந்துடுறேன்.
இல்ல இல்ல குற்றச்சாட்டுகள் சொல்றேன். நான் குற்றச்சாட்டுகளுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒண்ணு, நான் திபெத்தை விளக்க சொன்ன உடனே அவர் விளக்க மாட்டேன்ட்டாரு. சுதந்திர போராட்ட தியாகிகள் ஒருத்தர் பேரை சொல்ல சொன்னே சொல்ல
இது தேவையில்லாதது. நீங்க அமைதியா இருக்க சொல்லுங்க, நான் விளக்கம்
இல்லைங்க சார், நான் இன்னொரு
மாட்டேங்கிறாரு.
கொடுக்குறேன்.
இன்னொரு
சோ இந்த மாதிரி பல
இல்ல இவங்க எப்படி ஒரு இதை
முழு சரி ரைட்,
பொய்களை
கொண்டு போறாங்க?
நான் முழு சுற்று இருங்க இருங்க ஒரே ஒரு
சொல்லிட்டு அந்த பொய்களுக்கெல்லாம் விளக்கம்
இல்லைங்க, அவங்க திருப்பி அதை
விஷயம் திரு நாராயணன்,
கேட்டோம்னா பின்வாங்கிறது அவங்க வேலையா
ஆரம்பிக்கிறாங்க.
ஜோதிமணி இருங்க, ஒரே ஒரு
இருக்கு.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன அமைதியா பேச விடுங்க.
விஷயம் சார். எனக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு, பொறுப்பு இருக்கு.
திபெத்தை பத்தி நான் சொல்றேன். நான்
நான் ஒரு சார்
சார் நானே சொல்லிட்டேன், என்னுடைய முழு நேரத்தை நீங்க எடுத்துக்கல.
நீங்க தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க,
இல்லைங்க,
யாரு சுதந்திர போராட்டத்தை
சொல்லிட்டு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க,
இல்ல
பாடுபடனான்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன்.
சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்க தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ப்ளீஸ், நான் சொல்
பேசுங்க, இப்ப
அப்புறமா
இல்லைங்க, எனக்கு
சொல்லுங்க,
ஆ
நேரம், நான் சிறப்பு விருந்தினர் காத்திருக்காங்க. திரு கண்ணன், திரு திரு கண்ணன் சரி
இப்ப சொல்லுங்க நீங்க, நான் பேசல.
அவர் அளவு பண்ணா நான் பேசுறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இரு, இல்ல இல்ல இல்லை என்ன நான் இனி முழுமையாக இரண்டு பேருக்கு தான் நான் நேரத்தை கொடுக்கணும். பதினஞ்சு இருபது நிமிஷத்தை நம்ம தாண்டிட்டோம். திரு கண்ணன், பாஜகவினுடைய இந்த குற்றச்சாட்டு இதை அமித்ஷா மட்டும் சொல்லல, பல நேரங்கள்ல பல முன்னணி தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இந்த நாடு இப்படி பின்தங்கியதற்கு காங்கிரஸ் தான், அதுவும் குறிப்பாக நேரு சார்.
இல்ல எப்படி பின்தங்குச்சு? நீங்க அப்படி வேர்டு யூஸ் பண்ணாதீங்க. இந்தியாவுடைய மூன்றாவது பெரிய
அமித்ஷா தாங்க
இல்லைங்க,
பொருளாதாரம் எப்படி
சொல்றாருங்க.
அவங்க குற்றச்சாட்டுங்க, அவங்க பதில் சொல்வாரு, நீங்களும் சொல்லுங்க.
பின்பண்ண சொல்லுங்க. இல்ல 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 இந்தியாவுடைய மூ இல்ல இல்ல நான் என்ன சொன்னா
நான் அந்த கேள்வியை கேட்க கூடாதுன்றீங்களா? அமித்ஷாவினுடைய இந்த விமர்சனத்தை நான் அப்படியே மூடி வச்சிடணும்னு எதிர்பார்க்கிறீங்களா?
இல்ல இல்ல நான் இல்ல நீங்க நீங்க அமித்ஷா சொன்னாருன்னு சொல்லுங்க, அமித்ஷா சொன்னாருன்னு சொல்லுங்க.
நான் விவாதிக்கிறதுக்கு தானேங்க வந்திருக்கிறீங்க, அதுதானேங்க நான்
இந்த
அதானங்க சொன்னாரு
கேட்கிறேன்.
நாடு இப்படி பின்தங்கி இருக்கிறதுக்கு நீங்க
அவரு,
ஏங்க
ஆரம்பிக்கிறீங்க, பின்தங்கி இருக்க நீங்க எப்படி முடிவு
அதுதான் சொன்னாரு அவரு.
ஐயா, நான்
பண்ணுவீங்க?
விஜயன் அதுதான் சொன்னாரு.
என்னங்க, நான் என்ன கேட்கிறேன்னா, பாஜக தலைவர்கள் தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள், இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் திரு கண்ணன்?
மத்தவங்க என்ன சொல்றாங்க புரியாதே பேசிட்டு இருக்கீங்க. கரெக்ட்.
அதாவதுங்க, நேரு ஆரம்பித்த பொருளாதார கொள்கை அது வந்து ஒரு நல்ல முன்னேற்றகரமாக தான் போச்சு. இந்தியாவில் பொது பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்குவது, இந்தியாவில் வேலைவாய்ப்பை பெருக்குவது, இந்தியாவில் விவசாயத்தை மேம்படுத்துவது, இந்தியாவில் உற்பத்தி துறைக்கு அடித்தளத்தை மேம்படுத்துவது, இதெல்லாம் வந்து உண்மையிலேயே நேரு அவர் காலத்தில் உருவாக்கிய பொருளாதார கொள்கையின் பாராட்டத்தக்க அம்சங்கள். அன்றைக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு வேறு சில மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தால் கூட நேருவோடு இணைந்து நெய்வேலி உருவாக்குவதில், அதே மாதிரி வேறு பல்வேறு இந்திய அளவில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்குவதில் கம்யூனிஸ்டுகளும் அன்றைக்கு இருந்த காங்கிரசும் இணைந்தே பண்ணினாங்க.
பெல்,
பெல் உள்ளிட்டு எல்லாமே இணைந்து தான் பண்ணினாங்க.
சேலம் உருக்காலை.
எல்லாமே ஒரு இந்தியாவில் கிடைத்த இதுக்கெல்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பல நாடுகள் உதவி செய்ய மறுத்த போது, வளர்ந்த நாடுகள் மறுத்த போது இந்தியாவில் பல நாடுகளை பயன்படுத்தி வாங்க வேண்டிய வேலையை இரண்டு கட்சிகளும் சேர்ந்து செய்தாங்க. அது வந்து ஒரு ஆரோக்கியமான போக்கு. எங்கே இதில் வந்து ஒரு ஷிஃப்ட் வந்தது அப்படின்னு சொன்னால், அநேகமாக எழுபதுக்கு பிறகு இந்தியாவினுடைய பொருளாதாரம் நெருக்கடியை சந்திக்கிற போது, இந்திரா காந்தி அவர்கள் அவசர நிலை பிரகடனத்தை எடுக்கிற போது, அதை தொடர்ந்து ராஜீவ்காந்தியினுடைய வளர்ச்சி போக்கில் அவர் வந்து புதிய பொருளாதார கொள்கை, புதிய தொழில் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை, புதிய ஜவுளி கொள்கை என்று பல்வேறு பொது கொள்கைகளை முன்னெடுத்த போது இதில் வந்து ஒரு ஷிஃப்ட் வந்தது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இந்தியா வந்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த நிதியமைச்சர் ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் உலக வங்கியிடமிருந்து ஐயாயிரம் டாலர் கோடி கடன் வாங்கிய போது ஏற்பட்ட டேர்ன், அந்த யூ டர்ன்ல இருந்து தான் இந்தியாவினுடைய வளர்ச்சியில் ஒரு மிகப்பெரிய சரிவு என்பது ஏற்பட்டது.
திரு கண்ணன், ஒரே ஒரே ஒரு இடம், நீங்க வந்து தொடர்ந்து காங்கிரஸ் ஆளுகிற போது காங்கிரஸை நீங்க விமர்சிச்சிருக்கிறீங்க, குறிப்பாக பொருளாதார கொள்கையை வந்து அமல்படுத்துகிற போது உலக பொருளாதாரம்.
அந்த சரிவு ஆமா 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 ஆமா
ஆனா நான் கேட்கக்கூடிய கேள்வி, நீங்கள் விமர்சிக்கிறீங்க காங்கிரஸ், ஆனால் பாஜகவினுடைய இந்த குற்றச்சாட்டை ரொம்ப கிறிஸ்பா கிளியரா வாங்க.
ஆமா
இவர்கள் சொல்ற இந்த வளர்ச்சி சார்ந்த வாதம் இவ்வளவு தூரம் நம்ம பின்னடைவுன்னா அதுக்கு காங்கிரஸ் தான் காரணம்னு சொல்றதை எப்படி பாக்குறீங்க?
ரெண்டாதான் பார்க்கணுன்ற ரெண்டாதான் பார்க்கணும். ஒரு இது வந்து அடித்தளமிட்ட காங்கிரசினுடைய நடவடிக்கை, இன்னொன்று தனியார்களுக்கு தாரை வார்த்த விஷயம். ஆக இந்த இடத்தில் இந்த தனியாருக்கு தாரை வார்த்த விஷயத்தில் காங்கிரஸ் என்ன நிலைப்பாடு எடுத்ததோ அதே நிலைப்பாடை தான் இன்றைக்கு பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது.
ம்
எனவே பிஜேபிக்கு காங்கிரஸ் மீது விமர்சனம் வைப்பது என்பது அது அரசியலாக தேவைப்படக்கூடிய விஷயம்.
ம்
காங்கிரசுக்கு பிஜேபி மீது அர விமர்சனம் முன்வைப்பது அரசியலாக தேவைப்படக்கூடிய விஷயம். அதை தான் வந்து பார்லிமெண்ட்டில் கூட எங்கள் கட்சியினுடைய தலைவர் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி பேசும்போது, நீங்கள் நாடாளுமன்றத்தில் இரண்டு கட்சியும் விவாதிக்கிறீங்க, சில நேரம் நாடாளுமன்றம் நடக்காமலே போயிடுது, அப்படி நடக்காமல் போகிறதுக்கு மேட்ச் ஃபிக்ஸிங் காரணமாக இருக்குமோ அப்படின்னு நாங்கள் சந்தேகப்படுறோம் அப்படின்லாம் சொன்னார். இப்போ இப்போ கூட எனக்கு அந்த சந்தேகம் வந்துடுது. அப்படி ஒரு விவாதம் பெரிய அளவில் நடக்கிறதுனால நீங்கள் வந்து என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா இல்லைங்கிறத நீங்கள் உறுதியாக சொல்லிட்டீங்கன்னா நல்லது.
இல்ல, அது நான் நான் சொல்றேன், இது சபையில இருக்கிறதுனால அப்படி ஒரு மேட்ச் பிக்சிங் இங்க கிடையாது. இதை நான் உறுதியா சொல்றேன், நான் உறுதியா சொல்றேன், உறுதியா சொல்றேன்.
என்ன விஷயம்னா வளர்ச்சிக்காக தேவைப்படக்கூடிய விஷயம்.
ரைட் ரைட். திரு திருமணி, நான் இதை நான் முதல் கேள்வியை இப்படி வைத்ததுனால இந்த பார்வை இந்த தளத்திலிருந்து நான் பார்க்கிறேன். காங்கிரஸை நிராகரிக்கக்கூடிய போக்கு, குறிப்பாக நேருவினுடைய பங்களிப்பை, நேருவினுடைய அந்த ஆற்றலை நிராகரிக்க போக்கு பாஜகவிடம் தொடர்ச்சியாக இருப்பதாக ஒரு பார்வை இருக்குல்ல, நீங்க அதை எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, அது அவங்க அவங்க அரசியல்னு பார்க்கும்போது அவங்க பண்ணுறது சரிதான்.
ம்
ஏன்னா அவங்க வந்து ஒரு நேருவியன் அரசியலுக்கு எதிரான நேருவியன், அது காங்கிரசிசம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு நேருவியன் காங்கிரஸ் தான், நேருவியன் இந்தியா தான். நேருவியன் இந்தியாவுக்கு எதிராக இவர்கள் சொல் இவங்க வந்து கண்டிப்பாக நேருவுக்கு எதிரான வாதங்களை கட்டி எழுப்புவதன் மூலம்தான் தங்களை அரசியல் களத்தில் நிலைநிறுத்திக் கொள்ள முடியும் என்கிற ஒரு நிர்பந்தம் பாஜகவுக்கு இருக்கிறது.
சரி.
ஆனால் நேரு இந்த நாட்டிற்கு செய்ததை நாம் இன்றைக்கு இருந்து மதிப்பிடுவது இருக்குல்ல, இந்த இடத்துல இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் உத்தரப்பிரதேசத்திலிருந்து மதிப்பிடுவது இருக்குல்ல, அதற்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல டெல்லியிலிருந்து மதிப்பிட்டதற்குமான அந்த அளவிலான வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்
ஏனென்றால் ஒட்டுமொத்த இந்தியாவும் சுதந்திரம் பெறுகிறது. சுதந்திரத்தை கொடுத்து விட்டு போகிறவர்களுக்கே கூட இந்தியா ஒரு நவீன தேசமாக உருவாகும் என்கிற நம்பிக்கை இல்லை. நான் மிக முதல் புள்ளியில் தொடுகிறேன். அனைவருக்கும் வாக்குரிமை கொடுக்கலாம் என்று நேருதான் முடிவெடுக்கிறார். அனைவருக்கும் வாக்குரிமை கொடுப்போம். படித்தவன், படிக்காதவன், வரி கட்டுகிறவன், கட்டாதவன், ஆண் பெண் என்கிற எல்லா வேறுபாடுகளையும் கடந்து எல்லாத்தையும் தாண்டி அனைவருக்கும் வாக்குரிமைன்னு கொடுக்கிறாரு.
சாதி படிநிலைகளில் வேறு வேறா இருக்கிறவங்க
நீங்க முதல் வாக்காளர் பட்டியல் தயாரித்த பொழுது விஜயன், தங்களுடைய கணவனுடைய பெயரை சொல்லுவதற்கு தயங்கிய பெண்களினுடைய எண்ணிக்கை மட்டும் சில லட்சங்கள். நேரு சொன்னாரு, கணவனுடைய பெயரை யாரெல்லாம் சொல்லலையோ அவங்களெல்லாம் ஓ ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருந்து எடுத்துரு அப்படின்னாரு. அதுதான் முதல் நவீனத்துவம் நாம் பேசுகிற. ஆக நேருவை நிராகரித்து விட்டு ஒரு நவீன இந்தியா பற்றிய உரையாடலை நாம் முன்னெடுக்க முடியாது.
சரி, இப்போ இப்போதான் நம்ம முக்கியமான புள்ளியை தொட்டிருக்கோம். நான் திரும்பவும் திரு நாராயணன் அவர்கள்ட்ட ஒரு ஒரு அறுபது ஆண்டு கால ஆட்சியில் நம்ம அந்த கடந்த காலங்களெல்லாம் படித்து பார்க்கிறோம். ஒரு அந்நிய சுரண்டலுக்கு அப்புறம் ஒரு இந்தியா அதை நோக்கி நகர்த்தின விதத்துல நீங்க அப்படிலாம் நேருவினுடைய பங்களிப்பெல்லாம் நிராகரிக்கிறது அப்படின்றது சரியான பார்வை இல்ல.
நிராகரிக்க இல்லை, நிராகரிக்க இல்லை, அவங்க காரணம் தவறு இல்லை, ஏன் குற்றம் சாட்டக்கூடாது?
அவங்க தான் காரணம்னு சொல்றது. அவங்கள குற்றவாளி கூண்டுல நிராகரிச்சா கூட பரவாயில்ல, குற்றவாளி கூண்டுல நிறுத்திட்டீங்க.
இல்லை இல்லை, அவங்க அவங்க அவர் தான் பொறுப்பேற்றுக்கணும். இன்னைக்கு நாட்டில் தண்டையார்பேட்டையில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா வந்து நரேந்திர மோடி பதில் சொல்ல வேண்டும்னு கேட்கலையா? அப்போ இந்த நாட்டினுடைய பொருளாதார இல்லை தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம்.
ஆனா நீங்க அதுக்கு பொறுப்பேற்றுக்கல, நீங்க அதுக்கு பொறுப்பேற்றுக்கல, இல்ல பொறுப்பேற்றுக்க சொன்னா பொறுப்பேற்றுக்க மறுக்கிறீங்க, இல்ல மறுக்கிறீங்க
பொறுப்பேற்று தான் தொடர்ந்து விவாதங்களை பதில் சொல்லிட்டு இருக்கிறோம். தவறாக சொல்கிறேன், தவறாக சொல்கிறீங்க. நாங்கள் தொடர்ந்து இல்லை
மறுத்துட்டாரு,
சார். அதுதானே சார் இவ்வளவு விவாதத்திலே நடக்கிறது.
தொடர்ந்து நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இல்லையே, தொடர்ந்து சொல்லி கொண்டு தான்.
நீங்க பொறுப்பேற்கிறீங்களா?
நீங்கள் நினைக்கிற இல்லைங்க, நீங்கள் நினை இல்லை இல்லை
இனி இனி அப்படி இனி இந்தியாவில் நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு
ஏற்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
பேசி முடிச்சிட்டிங்களா?
பொறுப்பேற்பீங்களா?
பேசி முடிச்சிட்டிங்களா?
இல்ல நான் பேசுவேன், நான் கேள்வியை முடிச்சிடுறேன், நான் பேசுறேன்.
இல்லை, என்ன அலோவ் பண்ணாதானே நீங்கள் கேட்குற கேள்விக்கு சொல்லுங்க சொல்லுங்க
நீங்க தான் சார், நீங்க தான் சார் நாயகன். ஏன்னா நீங்க தான் இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்கீங்க, உங்களுக்கு தான் நான் நிறைய நேரம் தரணும்.
சொல்லுங்க.
அப்படி பொறுப்பேற்கணுன்றதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
அதாவது அது உண்மையாக உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக பொறுப்பேற்போம்.
நிராகரித்தல். ம் சரி
இல்லைன்னா விவாதங்களுக்கே வரமாட்டோம். விவாதங்களில் வந்து உட்கார்ந்து தைரியமாக ஏன் பதில் சொல்கிறோம்னா, எழுபது ஆண்டுகளில் அறுபத்தி மூன்று ஆண்டுகள் கெடுத்து குட்டிச்சவராக்கி விட்டது காங்கிரஸ் தான் குற்றச்சாட்டு.
சரி சரி, நீங்க எந்த கேள்வி சார்? சார் இல்ல சார், இது ஒரு அரசியல் மேடைகள்ல சார்.
இன்னைக்கு பிரச்சனையை அந்த டைனாஸ்டி சார், நேருங்கிறத விட தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, நேருங்கிறத விட நேருனுடைய மந்திரி சபையில் எங்களுடைய ஜனசங்கத்தின் நிறுவனர் சியாம பிரசாத் முகர்ஜி அவர்கள் கூட அமைச்சராக இருந்தார்.
திரு நாராயணன் இல்ல சார்,
காங்கிரசிலேயே இல்லாது இருந்த டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் கூட காங்கிரஸை இந்த நாட்டிலே யாரும் விமர்சிக்காத அளவிற்கு தொடர்ந்து விமர்சித்துக் கொண்டிருந்த டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் கூட சட்ட அமைச்சராக இருந்தார்.
இல்ல சார், அம்பேத்கர் இல்ல சார், நான்
நாற்பத்தி ஏழு டு ஐம்பது,
காங்கிரஸ்ல கிடையாது ஐயா,
இல்ல சார், அது அது
நாற்பத்தி ஏழு டு ஐம்பத்தி ரெண்டு.
காங்கிரஸ்ல கிடையாது ஐயா.
அது வேண்டாம் சார். நம்ம நீங்க
இல்ல விஜய், விஜய்
ஐயா நான் சொல்றேன் கேளுங்க.
நீங்க ரொம்ப நுட்பமாக திரு
இல்ல
இல்லைங்க,
நாராயணன், நீங்க நுட்பமா
இல்ல நாராயண்
இல்லை நான்
அம்பேத்கரை பிளேஸ் பண்றீங்க.
சொல்றது அதுல சரிதான்.
இல்லை சார், இல்லை நீங்க இல்லை இல்லை ஏன் நான் பண்ணக்கூடாதா?
நீங்க ரொம்ப நுட்பமா அம்பேத்கரை பிளேஸ் பண்ணி இல்ல இல்ல நீங்க பே என்னன்னா விவாதம் டைவர்ட் ஆகுது.
இல்லை நான் சரி நான் பேசக்கூடாதா?
விஜய், நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
ஆவா ஆவா சார், இல்லை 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 நான் நான் முடிச்சிடறேன்.
அவர் சொல்லட்டும், நான் பதில் சொல்றேன்.
சரி, ரைட் ரைட் சொல்லு.
நீங்கள் கேட்டதை நான் முடி.